இது ஒரு பேய் கதை.
இரவு பத்து மணி இருக்கும். நான்கு நண்பர்கள் அரவிந்த், கார்த்திக், சுரேஷ் மற்றும் தீபா நகரத்திலிருந்து தீபாவின் கிராமத்துக்குச் சென்றனர். அந்த கிராமத்தில் ஒரு பழைய பங்களா பற்றிய பயங்கரமான கதை பரவலாக இருந்தது. ஐம்பது வருடங்களாக யாரும் அந்த வீட்டுக்குள் போகவில்லை. யாராவது உள்ளே சென்றால் உயிரோடு திரும்ப மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் தீபா சொல்வது நண்பர்கள் கேட்கவில்லை, அதை கேலி செய்தனர். கார்த்திக் சவாலாக, இன்றிரவு அங்கேயே தங்குவோம் என்றான். மற்றவர்கள் பயந்தாலும் அவனை தொடர்ந்து சென்றனர். அவர்கள் அந்த பங்களாவின் கதவை தள்ளினர். கதவு கிரக்கென திறந்தது. உள்ளே அடர்ந்த இருள். தூசி, சிலந்தி சிலந்தி வலை, பழைய ஓவியங்கள். அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் கதவு தானாக மூடிக்கொண்டது. திடீரென ஒரு மெழுகுவர்த்தி தானாக எரிந்தது. அதன் ஒளியில் சுவற்றில் இருந்த ஓவியங்கள் உயிருடன் இருப்பது போலத் தோன்றின. ஒரு நிழல் தோன்றி மறைந்தது. கொலுசு சத்தம். சுரேஷ் திடீரென கத்தினான். என் காதில் யாரோ கிசுகிசுக்கிறார்கள். ஒரு பெண்ணின் குரல். அந்த குரல் கேட்டது. ஏன் வந்தாய்? யாரும் இங்கே நுழைய கூடாது. நண்பர்கள் பீதியில் ஓட முயன்றனர். ஆனால் கதவுகள் அனைத்தும் பூட்டப்பட்டிருந்தது. அவர்கள் கண்ணாடி முன் சென்றனர். அங்கே தங்களின் பிரதிபலிப்பு இல்லை. அதற்கு பதிலாக நீண்ட முடி கொண்ட ஒரு பெண் வெள்ளை உடையில் நின்றிருந்தாள். அவள் மெதுவாக சிரித்தாள். அந்த சிரிப்பு காதுகளில் துளைத்தது. தீபா நடுங்கி அழ ஆரம்பித்தாள். அந்த நேரத்தில் அரவிந்தின் உடல் திடீரென நடுங்கியது. அவன் கண்கள் சிவந்தன. அரவிந்தின் உடலில் அந்த ஆவி புகுந்தது. அவன் நண்பர்களை தாக்க ஆரம்பித்தான். பேயின் குரலில், யாரும் தப்ப முடியாது, உங்களையும் நான் இங்கேயே வைத்து கொன்று விடுவேன் என சொல்லி சிரித்தான். மற்ற மூவர் அவனை பார்த்து பயந்து அவனையடக்க முயன்று முடியவில்லை. வீட்டின் பின்புறம் ஓடினார்கள். அங்கு ஒரு பழைய கல்லறை இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, என் பெயர் சாந்தி, இங்கேதான் நான் கொல்லப்பட்டேன். அவர்கள் உணர்ந்தார்கள். அந்த வீட்டின் உரிமையாளர் ஐம்பது வருடங்களுக்கு முன் தனது மனைவியை கொன்று புதைத்தான். அந்த மனைவியின் ஆவி இன்னும் அமைதி அடையாமல் சுற்றி கொண்டிருக்கிறது. உண்மை வெளிப்பட்டவுடன் அரவிந்தின் உடலை விட்டு ஆவி வெளியேறியது. நால்வரும் வெளியே ஓட ஆரம்பித்தனர். ஆனால் வெளியே வந்ததும் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அந்த பங்களா உண்மையில் ஐம்பது வருடங்களுக்கு முன்பே இடிந்து சிதிலமாக இருந்தது. அவர்கள் இருந்தது எல்லாம் ஒரு ஆவியின் மாய உலகத்தில்தான். அந்த இரவின் பயத்தை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்கவே முடியவில்லை. இன்றும் அதைப்பற்றி நினைத்து பார்க்கும்போது அவர்கள் உடல் பயத்தில் புல்லரிக்கும். அதில் அரவிந்த் உடல் நலம் சரியில்லாமல் ஒரே வருடத்தில் இறந்து விட்டார். மற்றவர்கள் மனதளவில் அவதிப்பட்டு வருகிறார். இது பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை கதையாக உருவாக்கப்பட்டுள்ளது. இது மாதிரியான கதைகள் கேட்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் ஷேர் செய்யுங்கள். அடுத்து ஒரு புதுவித கதையில் சந்திப்போம். உங்களால் உருவான.
Miracle Magazine T V.